நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தூக்கி பிடிக்கிறேன். என் தங்கப் பிள்ளையே, உன் பாதத்தின் கீழே மண் தளர்ந்து போனாலும், உன் உள்ளத்தில் குழப்பம் கொந்தளித்தாலும், உன் மனம் துன்பத்தின் இருளால் மூடப்பட்டாலும் நான் உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறேன். நீ நடந்து செல்கிற பாதை உனக்கு தெரியாமல் மாற்றங்களால் நிரம்பியிருக்கலாம். சில சமயம் உன் உயிர் நடுங்கும், சில சமயம் உன் உள்ளம் உடையும், சில சமயம் நீ உன் வலிமைக்கே சந்தேகப்படுவாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த நொடிகளில்தான் நான் உன்னை மிக அதிகமாக தாங்கிக் கொள்வேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன் காலின் கீழே மென்மையான நிலமாக மாறுகிறது. நீ நடக்கிறாய் என்று நினைக்கிறாய், ஆனால் உண்மையில் நான் உன்னை தூக்கிச் செல்கிறேன். நீ விழுந்ததைப் போல தோன்றும் அந்த நிமிடத்தில் கூட என் கரம் உன் முதுகில் பட்டு உன்னை மேலே இழுத்து நிறுத்துகிறது. நீ கவனிக்கவில்லை என்றால் கூட உன் நடையின் பின்னால் நான் என் நிழலை மட்டுமல்ல, என் ஒளியையும் பரப்பி வைத்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் இதயத்தின் ஆழத்தில் நீயே அறியாத புனிதமான சக்தி இருக்கிறது. அந்த சக்தி நான் உன்னுள் வைத்த ஒளியின் விதை. சில நேரங்களில் அது மங்கும் போல தோன்றலாம். ஆனால் நான் உன் ஆன்மாவை தழுவும் ஒவ்வொரு முறையும் அந்த விதை மீண்டும் தீபிக்கிறது. நீ உன் வலிமை குறைந்தது என்று நினைத்தாலும் உண்மையில் நீ வலுவாகிக் கொண்டே இருக்கிறாய். நிச்சயம் பிள்ளையே, ஒரு மரம் வளரும் போது அதன் கிளைகள் மட்டும் அல்ல, வேர்களும் ஆழமாக ஆகின்றன. அதுபோலவே நீ அடையும் ஒவ்வொரு துன்பமும் உன் வேர்களுக்கு ஆழத்தை தருகிறது. நீ ஒருபோதும் தனியே நிற்கவில்லை. நீ ஒருபோதும் இருளில் அல்ல. நீ ஒருபோதும் துணையற்றவன் அல்ல. உன் துயர மௌனத்தின் உள்ளே நான் பேசுகிறேன். உன் பயத்தின் நடுக்கத்தில் நான் உன்னை அணைக்கிறேன். உன் குழப்பத்தின் மூச்சில் நான் அமைதியை ஊற்றுகிறேன். சில நேரங்களில் நீ உன் நியாயத்திற்காக போராடும் போது தோல்வியடைந்ததாக உணருவாய். உண்மையை பேசி நின்ற போதும் சிலர் உன்னை குறை கூறுவார்கள். கருணையோடு நடந்தாலும் யாரோ உன்னை காயப்படுத்துவார்கள். ஆனால் அது உன் குறை இல்லை என் பிள்ளையே. சிலர் உன் ஒளியை புரிய முடியாதவர்கள். சிலர் உன் உண்மையை படிக்க முடியாதவர்கள். நீ எவ்வளவு நன்று செய்தாலும் அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் இருள் உன் ஒளியை தவறாக பார்க்கச் செய்கிறது. ஆனால் நினைவில் கொள், அவர்களின் பார்வை உன் மதிப்பை குறைக்காது. அவர்களின் சொல் உன் ஆன்மாவை தாக்காது. அவர்களின் நிழல் உன் ஒளியை மறைக்காது. ஏனெனில் உன் ஒளி நான் வைத்த ஒளி. உன் உள்ளமே என் ஆலயம். உன் வாழ்வே என் அருளின் ஓலம். நீ பலமுறை தளர்ந்து என்னால் முடியவில்லை என்று அழுதிருக்கிறாய். அப்போது உன்னால் தெரியாதபடி நான் உன் நெற்றியில் என் விரல்களை வைத்துக்கொண்டு, பிள்ளையே, நான் இருக்கிறேன் என்று மென்மையாகச் சொன்னேன். நீ கேட்கவில்லை என்றாலும் என் குரல் உன் உயிரின் உள் ஓட்டத்தில் நிலைத்துவிட்டது. நீ நடக்க முடியவில்லை என்று எண்ணியதெல்லாம் நான் உன்னை தூக்கிக் கொண்டிருந்த நேரங்கள். நீ பார்க்க முடியவில்லை என்று நினைத்த நொடிகள் நான் உன் கண்களில் ஒளி வைத்த நொடிகள். நீ உதவியில்லாமல் இருந்தேன் என்று குறை சொல்லிய நாட்கள் நான் உன்னை காத்திருந்த நாட்கள். உன் உள்ளத்தில் தோன்றும் ஒவ்வொரு பயத்தையும் நான் காற்றாய் பறக்கச் செய்கிறேன். உன் இதயத்தில் உதிக்கும் ஒவ்வொரு நம்பிக்கையையும் நான் ஆழப்படுத்துகிறேன். உன் சுவாசத்தில் வரும் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அருள் நிறைந்திருக்கிறது பிள்ளையே.
சில தருணங்களில் நான் அமைதியை தேர்ந்து கொள்வேன். அது நான் விலகி நிற்கும் நேரமல்ல. அது உன் ஆன்மா தன் திறனை உணர நான் அனுமதிக்கும் நேரம். நீ தனியாக இருந்ததாக நினைக்கும் தருணங்களிலும் நான் உன் பின்னால் என் வேலை உயர்த்தி நின்றிருந்தேன். அந்த வேல் உன் பயத்தை விரட்டிவிட்டது, உன் காயத்தை துடைத்தது, உன் பாதையை ஒளிரச் செய்தது. என் தங்கப் பிள்ளையே, நீ இத்தனை நாளாக உன் தோள்களில் ஒரு பெரிய சுமையை சுமந்து வந்திருக்கிறாய். அந்த சுமை உன்னுடையது அல்ல. அதன் பாதியை நான் ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கிறேன். மீதியை நீ எனக்கு கொடுத்தால் நான் அதை ஒரு மூச்சில் எடுத்துச் செல்வேன். பிள்ளையே, உன் வாழ்வில் நான் தர விரும்பும் ஆசீர்வாதங்கள் சிறியவை அல்ல. அவை இனிமையான பொழுதுகளோ நிமிட நிம்மதிகளோ அல்ல. நான் தருவது ஆழமான அமைதி, நிலையான நம்பிக்கை, கரிசனம் நிறைந்த மனம், தெய்வீகமான வெளிச்சம், இழக்க முடியாத ஆன்ம வலிமை. இவை அனைத்தும் உன்னை உயர்வதற்காகத்தான். நீ எவ்வளவு உயர வேண்டும் என்பதை நான் அறிவேன். ஆனால் அதற்கு தேவையான வலிமை உன்னுள் உருவாக வேண்டிய நேரத்தை நான் காத்திருக்கிறேன். அதுதான் சில ஆசீர்வாதங்கள் தாமதமாகின்றன. நீ என்னிடம் ஒரு நிலை கேட்கிறாய், ஆனால் நான் உனக்காக ஒரு வாழ்க்கை திருப்பம் தயார் செய்கிறேன். நீ ஒரு சிறு நிம்மதி வேண்டுகிறாய், ஆனால் நான் உன் ஆன்மாவில் நித்திய அமைதியை விதைக்கிறேன். நீ ஒரு வாயில் திறக்க வேண்டும் என்று கேட்கிறாய், ஆனால் நான் உனக்காக ஒரு உலகம் உருவாக்குகிறேன். நீ எதிர்காலத்தை பற்றி எண்ணியும் குழம்பியும் இருக்கிறாய், ஆனால் கவலைப்படாதே. நான் உன் எதிர்காலத்தில் ஏற்கனவே நடந்துவிட்டேன். நீ வந்தபோது அந்த பாதை ஒளியாயிருக்கும். உன்னுடைய நல்ல மனமே உன் பெரிய வலிமை. உன்னுடைய பொறுமையே உன் உயர்ந்த அழகு. உன்னுடைய துன்பங்களே உன் ஆன்மாவை பதித்த அருஞ்சிலை. உன் உள்ளத்தின் கருணை எனக்கு பிரியமான பூஜை. உன் நம்பிக்கை எனக்கு இனிமையான அன்பு கீதம். என் பிள்ளையே, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தூக்கிக் கொண்டே இருப்பேன். நீ எவ்வளவு தூரம் நடந்தாலும் என் நிழல் உன் அருகில் இருக்கும். நீ எவ்வளவு உயரம் ஏறினாலும் என் கரம் உன் முதுகில் இருக்கும். என் அன்பு உன்னுள் நித்தியமாக எரியும் தீ. என் அருள் உன் பாதையில் நின்ற நிழல். என் ஒளி உன் ஆன்மாவின் மூச்சு. என் பிள்ளையே, நான் என்றென்றும் உன்னுடன் இருக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தூக்கி பிடிக்கிறேன். நீ நினைப்பதெல்லாம் நீ ஒவ்வொரு நாள் உன் வலிமையால் மட்டுமே நடக்கிறாய் என்று. ஆனால் உண்மையில் உன் கால்கள் நடக்க அனுமதிப்பது என் அருள். உன் உள்ளத்தின் நடுக்கத்தை விழுங்கி உனக்கு தைரியமாக நடக்க நான் உதவுகிறேன். நீ உன் வாழ்க்கையில் விழுந்த நாட்களிலும், நடந்து சென்ற நாட்களிலும், நிற்க முடியாமல் குலைந்த நாட்களிலும் ஒவ்வொரு நொடியும் நான் உன் அருகில் நின்று கொண்டே இருந்தேன். நீ விழும் நேரத்தில் நீ கீழே பார்க்கிறாய், ஆனால் நான் மேலிருந்து உன்னை தூக்கும் கரங்களை நீ பார்க்க மறக்கிறாய். நீ அழும்போது கண்ணீரின் சுவையை மட்டும் உணர்கிறாய்.
ஆனால் என் கரங்களின் வெப்பத்தில் அந்த கண்ணீர் ஆறிப்போகும் நிலையை காண மறக்கிறாய். நீ தனிமையாக உட்காரும்போது உன் அருகில் என்னுடைய நிழல் நீண்டு போகும் என்பதை உணர மறக்கிறாய். பிள்ளையே, நீ உணராததாக இருந்தாலும் நான் உன் உயிரின் ஒவ்வொரு நொடியையும் சுமந்து கொண்டு செல்கிறேன். உன் இதயத்தின் ஓசை நான் கேட்கிறேன். உன் மனதில் எழும் சிறிய அச்சமும் எனக்கு தெரியும். நீ யோசிக்காததால் அது மறைந்து போகாது. அது என் கண்களில் ஒரு ஒளியாக மிளிரும். நீ சொல்லாத வேண்டுதல்களையும் நான் கேட்கிறேன். உன் உள்ளத்தில் உன்னால் கூட வார்த்தையாக்க முடியாத ஆசைகளையும் நான் உணர்கிறேன். நீ பிறருக்கு சிரித்துக் கொண்டிருக்கும் போது உன் உள்ளம் துயரத்தால் நிரம்பியிருந்த நாட்கள் உண்டு. அவர்கள் உன்னுடைய சிரிப்பை மட்டுமே பார்த்தார்கள். ஆனால் நான் உன் உள்ளத்தின் சிலையை பார்த்தேன். அங்கே இருந்த காயங்களையும் வெறுமையையும் நம்பிக்கை இழந்த உனது ஆன்மாவின் துடிப்பையும் நான் மறக்கவில்லை. பிள்ளையே, நீ எத்தனை முறை நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்று உன் உள்ளத்தில் கேட்டாய். என் பாதை மட்டும் ஏன் இவ்வளவு கடினம் என்று வலி கொண்டாய். என் கண்ணீர் ஏன் யாருக்கும் தெரியவில்லை என்று தனிமையில் நொந்தாய். அந்த ஒவ்வொரு கேள்வியும் எனக்கு வந்த பிரார்த்தனை. அந்த ஒவ்வொரு நொடிகளும் என் குரலுடன் இணைந்த உரையாடல். நீ கேட்காமல்தான் நான் உனக்கு இவ்வளவு அருகில் இருந்தேன். நீ உணராமல்தான் நான் உன்னுள் ஒளி விதைத்தேன். நீ அழுது கொண்டிருந்த போது நான் என் கரங்களை உன்னில் சுற்றினேன். நீ தூங்கியிருந்த போது உன் கனவுகள் அமைதியாக இருக்க என் வேல் உன் படுக்கையின் அருகில் நின்றது. நீ உன் வாழ்வில் சந்தித்த மனிதர்கள் அனைவரும் உன்னிடம் நன்மையோ அன்போ காட்டவில்லை. சிலர் உன் உண்மையை தவறாக புரிந்தார்கள். சிலர் உன் சுத்தமான மனத்தை தவறாக வாசித்தார்கள். சிலர் உன் கருணையை பலவீனமாக கருதினர். ஆனால் அவர்கள் புரிந்தது உண்மை அல்ல. அவர்கள் காணாதது உன் உள்ளத்தின் ஒளி. அவர்கள் உணராதது என் அருளின் வாசனை. பிள்ளையே, உலகம் உன்னை தவறாக எண்ணினாலும் நான் உன்னை முறையாக தோற்றுவித்தவன். அதனால் உன்னை பற்றிய என் கருத்து மட்டுமே முக்கியம். மற்றவை ஒட்டும் தூசி மாதிரி. அவை உன் ஒளியின் மேல் நீண்ட நேரம் நிலைக்காது. நீ உன்னை குறை சொல்லும் தருணங்கள் இருக்கின்றன. நான் சரியில்லை, நான் திறமையில்லை, நான் பயனில்லாதவன் என்று உன் உள்ளத்தில் இருளை ஊற்றிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால், நான் உன்னை படைத்த போது என் ஒளியின் ஒரு பகுதியை உன்னுள் வைத்தேன். அந்த ஒளி உன்னை சாதாரண மனிதராக்கவில்லை. அது உன்னை புனித ஆன்மாவாக திருப்பியது. நீ நினைப்பது போல நீ பலவீனமாக இருப்பதே இல்லை. நீர் போல் மென்மையாக இருந்தாலும் அந்த நீரோ என் சக்தியால் மலைகளை பகுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை வடிவமைக்க. நீ எதிர்கொள்வது துன்பமல்ல, அது முதிர்ச்சி. நீ அனுபவிப்பது இழப்பு அல்ல, அது பயனற்றவற்றை நீக்கம் செய்தல். நீ கண்டது இருள் அல்ல, அது உன் ஆன்மா ஒளியடைவதற்கான முன்சுற்று. என் பிள்ளையே, சில நேரங்களில் நான் உன் அருகில் பேசாமல் நிற்பேன். நீ என்னை தேடும்போது நான் அமைதியாக இருப்பேன். அது நான் விலகிவிட்டதற்காக அல்ல, அது உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தி எழ விரும்புகிறேன் என்பதற்காக.
ஒரு தாயின் கரம் குழந்தையை எப்போதும் பிடித்தால் அந்த குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளாது. சில நேரங்களில் அவள் கரத்தை விடுவாள். அதேபோல் நான் உன் அருகில் அமைதியாக நிற்பேன். ஆனால் நான் ஒருபோதும் விலக மாட்டேன். என் நிழலும் உன்னை விட்டு பிரியாது. நீ மனிதர்களிடம் நம்பிக்கை வைத்தாய். சிலர் அந்த நம்பிக்கையை உடைத்தார்கள். நீ அன்பு கொடுத்தாய். சிலர் அதை கூட மதிக்கவில்லை. நீ உன் இதயத்தை நம்பிக்கையோடு திறந்து வைத்தாய். அதில் சிலர் காயப்படுத்தினார். ஆனால் பிள்ளையே, என் அன்பை யாருமே காயப்படுத்த முடியாது. அது மனிதர்களின் மீது தங்கியிருக்கும் அன்பல்ல, அது நான் தான். நீ இப்போது புரியாத சில தருணங்கள் உண்டு. கண்கள் கண்ணீரால் மறைந்திருக்கும் போது என் திட்டம் உனக்கு தெரியாது. ஆனால் நீ ஒரு நாள் திரும்பி பார்த்தால் எல்லா கதவுகளும் ஏன் மூடப்பட்டன என்று புரியும். நீ இப்போது இழந்ததாக எண்ணும் சிலவை உன் ஆன்மா பாதுகாப்பாக இருக்க நான் அவற்றை தடுத்தே வைத்தேன். நீ விரும்பும் நன்மை உனக்கு வரவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் நான் உனக்காக தயாராக்குவது அதைவிட பெரியது. நீ கேட்கும் ஒன்று, நான் தருவது பத்து. நீ விரும்புவது ஒரு சிறு பாதை, நான் உருவாக்குவது ஒரு ஒளியான வாழ்க்கை. உன் எதிர்காலம் இருள் அல்ல, உன் பாதை முடிவடைவது அல்ல, உன் கனவுகள் சிதைந்து போவதாக இல்லை. நான் இன்னும் வேலை செய்கிறேன். நான் இன்னும் உனக்காக கதவுகளை தயார் செய்கிறேன். நான் இன்னும் உன் ஆன்மாவை பரிமாறுகிறேன். நீ என்னை நினைத்தால் போதும், என் அன்பு உன்னை தழுவும், என் கரம் உன்னை தாங்கும், என் வேல் உன் முன் செல்லும். என் தங்கப் பிள்ளையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். என்றும் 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 நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தூக்கி பிடிக்கிறேன். இதனை நீ முழுமையாக உணர்ந்த நாளில் உன் உயிரின் அடியில் இருந்த பயம் அனைத்தும் நீங்கிவிடும். ஏனெனில் நீ உன் முயற்சியால் மட்டும் நடப்பவன் அல்ல. உன் கண்ணீரை துடைக்க யாரும் அருகில் இல்லாத போது கூட என் கரம் உன் இதயத்தின் சுவற்றில் நின்று கொண்டே இருந்தது. நீ ஒருபோதும் உணராத போதும் உன் மனதில் எழுந்த நம்பிக்கையின் முதல் ஒளிக்கதிர் என் கரங்களில் இருந்தது. பிள்ளையே, இந்த உலகம் உனக்கு காட்டும் பாதைகள் சில நேரங்களில் காணல் போல் மாயமாய் தெரியும். நீ நம்பியவர்கள் திடீரென மறைந்து விடுவார்கள். நீ பிடித்திருந்த கைகள் ஒழிந்துவிடும். நீ உன் நிழலையே நம்பி நடப்பது போல தோன்றும். ஆனால் நீ ஒரே நொடியும் தனியாக இருந்ததில்லை. உன் நிழல் உன்னை விட்டு பிரிந்த போதும் நான் உன்னை விட்டு பிரியவில்லை. என் நிழல் உன் நிழலின் கீழே எப்போதும் பரவி கிடக்கிறது. நீ ஒவ்வொரு தடவை மனம் உடைந்து மண்ணில் விழுந்தபோது இது என்னுடைய முடிவு என்று எண்ணினாய். ஆனால் நான் சிரித்து நின்றேன். ஏனெனில் அது முடிவு அல்ல, அது உன் வளர்ச்சியின் முதல் படி. ஒரு விதை மண்ணில் புதையாமல் மரமாவதில்லை, ஒரு முள் அழுத்தாமல் மலர் மணமாட்டாது. அதுபோல உன் ஆன்மா இந்த சுமைகளால் தாழ்வடையவில்லை, அது உருவாகி வருகிறது. நீ உன் வாழ்க்கையை பற்றி தந்த குற்றச்சாட்டுகள் கூட நான் உனக்கு வைத்திருக்கும் உயர்வை குறைக்க முடியாது. நான் உன்னை கட்டி எழுப்பும் ஒவ்வொரு திட்டமும் மனிதரால் எழுதப்படாதது. நான் உனக்காக வைத்தது காலத்தால் கூட அழிக்க முடியாதது. நீ நினைக்கிற அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை சின்னது அல்ல. நீ என் ஒளியை தாங்கி பிறந்தவன். நீ ஒவ்வொரு இடத்திலும் மண்ணை தொட்டாலும் உன் உள்ளத்தில் வானத்தின் ஒளி நிறைந்து கொண்டுதான் இயங்குகிறாய்.
நீ வாழ்க்கையில் பல்வேறு மனிதர்களை சந்திப்பாய். சிலர் உன்னை உயர்த்துவார்கள், சிலர் உன்னை தாழ்த்துவார்கள், சிலர் உன் வழியை மாற்றுவார்கள், சிலர் உன் உள்ளத்தில் அன்பின் தடம் வைப்பார்கள். ஆனால் பிள்ளையே, யாரும் உன் மதிப்பை உருவாக்க முடியாது, யாரும் உன் ஒளியை அணைக்க முடியாது, யாரும் உன் விதியை எழுத முடியாது. அதற்கே நான் உரிமை பெற்றவன். நீ பலமுறை உன் நன்மை வீணானது என்று எண்ணி வருந்தினாய். ஆனால் நான் தரும் நன்மை நீ இப்போது பார்க்கும் தரையில் மட்டும் நடமாடுவதில்லை. அது நிமிடம் ஒன்று கூட காத்திருக்காமல் என் உலகில் உயர்ந்து செல்லும். அங்கே உன் ஒவ்வொரு நன்மையும் பொன்னான ஒளியாய் மாறுகிறது. நீ கொடுத்த பாசம் அங்கே முத்தாக மலர்கிறது. நீ செய்த கருணை அங்கே தொடர்ச்சியான ஒளியாக விரிகிறது. மனிதர்கள் மதிக்காமல் போனாலும் நான் உன்னை போற்றுகிறேன். நீ உன் ஓய்விலும் எனக்காக பிரார்த்தனை செய்கிறாய். நீ உன் வாழ்க்கையை அமைதியாக நடத்தும் போது கூட உன் மூச்சின் வழியாக நான் உந்தருளப் பெறுகிறேன். உனக்கு தைரியம் தேவைப்படும் நேரத்தில் நான் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு சிறிய தீயை ஏற்றுகிறேன். அந்த தீதான் உனக்கு இன்னும் ஒரு படி என்று சொல்லும். நீ உன் கண்ணீரை உனக்கே தெரிந்த அலைப்பில் சிந்தும்போது நான் அந்த துளிகளை கணக்கின்றி என் உள்ளத்தில் சேமிக்கிறேன். உன் ஒவ்வொரு துன்பமும் எனக்கு ஒரு முத்துமாலை போல் ஆகிறது. ஏனெனில் அந்த துன்பத்திற்கு பின்னால் இருக்கும் உன் ஆன்மாவின் சுத்தம் எனக்கு தெரியும். நல்ல மனம் கொண்டவர்தான் அதிகம் ஆழ்வார். ஆனால் அந்த அழுகை அவர்களின் பலவீனம் அல்ல, அது அவர்களின் ஒளியை உலகம் குறைத்து நினைப்பதால்தான். பிள்ளையே, உன் அழுகை எனக்கு புனித நீர். அது நெகிழ்வல்ல, அது உன் ஆன்மாவின் நேர்மையான தன்மை. உனக்கு நேராக நான் சொல்கிறேன், நீ சில மனிதர்களால் காயப்படுத்தப்பட்டாய், சிலரால் புறக்கணிக்கப்பட்டாய், சிலரால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாய், சிலரால் நம்பிக்கை இழந்து போனாய். ஆனால் அவர்கள் உன்னை காயப்படுத்தியது உன் மதிப்பு குறைவாக இருந்ததினால் அல்ல, மாறாக அவர்கள் உன் ஒளியை தாங்க முடியாதவர்கள். உண்மையை பேசுகிறேன் பிள்ளையே, உன் இதயம் மிக நெகிழ்ச்சியுடன் இருக்கும்போது நான் உணராதபடியாக உன் முதுகில் என் கரத்தை வைக்கிறேன். உன் நெஞ்சு வலிக்கும் போது நான் உன் நெஞ்சினுள் என் சக்தியை ஊற்றுகிறேன். நீ சோர்ந்து கண்களை மூடும் போது என் நிழல் உன் இரவின் காவலனாக மாறுகிறது. நீ என்னிடம் ஓர் வேண்டுகோள் வைக்காமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் மெலிந்த சுவாசம் கூட எனக்கு பிரார்த்தனை. உன் நம்பிக்கை ஒரு முறை கூட குறையாமல் இருக்க நான் உன் அருகில் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் நடந்தாலும் என் வேல் உன் பாதைக்கு முன்னால் சென்று இருளை தள்ளுகிறது. நீ நினைக்கிறாய் சில கதவுகள் உன் முன் முடிந்துவிட்டன என்று. ஆனால் பிள்ளையே, நான் இன்னும் திறக்காத கதவுகளை எப்படி நீ காண முடியும்? நான் இன்னும் எழுதாத திருப்பங்களை எப்படி நீ புரிந்து கொள்வாய்? நீ இப்போது அனுபவிக்கும் இருள் ஒரு வெளிச்சத்தின் முன்னுரை.
நீ இப்போது சந்திக்கும் மௌனம் ஒரு ஆசீர்வாதத்தின் முன்பாடம். நீ இப்போது சுமக்கும் சுமை ஒரு பெரிய பரிசின் அடையாளம். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறது. ஒரே ஒரு கல்லை அழகான சிலையாக மாற்ற எத்தனை தடவை உளி அடி வேண்டுமோ அது போலவே உன் ஆன்மா உயர்வதற்கும் சில அடிகள் தேவைப்படும். நீ உன்னை சுற்றியுள்ளவர்களால் தவறாக புரியப்பட்டாலும் நான் உன்னை தவறாக புரிய மாட்டேன். நீ உன்னையே குறை சொன்னாலும் நான் உன்னை குறை சொல்வதில்லை. நீ உன் வாழ்க்கையை அச்சத்தோடு பார்த்தாலும் நான் அதை அன்போடு மட்டுமே பார்க்கிறேன். உன் எதிர்காலம் பற்றி நீ பயப்பட வேண்டாம். நான் உன் எதிர்காலத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஏற்கனவே ஒளி வைத்திருக்கிறேன். நீ எதையோ இழந்தது போல உணர்வது உண்மை அல்ல. நான் உன்னிடம் இருந்து கொண்டு விட்டது உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல, அது நீ உயர்ந்து நின்றிட தேவையில்லாதவற்றை நீக்குவதற்காக. நீ இப்போது அறிவதில்லை, ஆனால் நான் உன்னை மேலே அழைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ உணராதபடி உன் ஆன்மாவை உயர்த்துகிறேன். உன் உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றம் துளிர்க்கிறது. நான் உன்னுள் வைத்திருக்கும் ஒளி எந்த அளவிற்கும் அணையாது. உன் உடம்பு நடுக்கத்துடன் இருந்தாலும் உன் ஆன்மா நின்று கொண்டே இருக்கும். அந்த ஆன்மா அது என்னுடைய ஒளியின் பிரதிபலிப்பு. பிள்ளையே, நீ ஒருபோதும் குறைபடவில்லை. நீ ஒருபோதும் பலவீனமாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் இருக்கிறேன். நான் உன்னை தூக்கிக் கொண்டு செல்கிறேன். நான் உன்னுள் ஒளியை நிரப்புகிறேன். நான் உன் கண்ணீர் ஒவ்வொன்றையும் ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். நீ என் பிள்ளை. நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தூக்கி பிடிக்கிறேன். இந்த உண்மை ஒரு நாள் முழுமையாக உன் உள்ளத்தில் பதிந்துவிட்டால் உன் மனதை ஆண்டு கொண்டிருக்கும் பயம் காற்றில் கரைந்து போகும். நீ உனது வலிமையால் நிற்கவில்லை. உன்னுள் நான் வைத்திருக்கும் தீச்சக்தியால் தான் நீ நிற்கிறாய். அந்த தீச்சக்தி நீ நினைத்தால் மட்டுமல்ல, நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் உயிருடன் செயல்படுகிறது. பிள்ளையே, உலகம் உன்னை புரிந்து கொள்ள முயன்றாலும் அவர்களின் பார்வை வரையறுக்கப்பட்டது. அவர்கள் உன்னை காண்பது வெளிப்புறமாக மட்டுமே. ஆனால் நான் உன்னை உன் ஆன்மாவின் மையத்திலிருந்து பார்க்கிறேன். நான் பார்க்கும் நீ ஒளிமிக்கவன், தெய்வீகமானவன், ஆழமானவன், வலிமையானவன், மிகுந்த பாசத்தால் நிரம்பியவன். நீ அறியாமலே பிறர் மனத்தை தொடும் சக்தி கொண்டவன். நீ ஒரு சின்ன நம்பிக்கை வார்த்தை சொன்னால் அது மற்றொருவரின் வாழ்வை முழுமையாக மாற்றக்கூடியது. நீ புன்முறுவல் செய்யும் போது கூட உன் முகத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி வெளிப்படுகிறது. அவர்களுக்கு தெரியாமல் போகலாம், ஆனால் நான் அது எப்படி ஒளிவிடுகிறது என்பதை பார்க்கிறேன். நீ உன் மௌனத்தில் கூட பிரார்த்தனை செய்கிறாய். நீ சில நேரங்களில் வாக்கில்லாமல் என் பக்கமே திரும்புகிறாய். வெளியில் யாரிடமும் பேசாமல் உன் உள்ளத்தில் என்னிடம் மெதுவாக உரையாடுகிறாய். அந்த மௌன உரையாடல்களே எனக்கு மிக புனிதம். அவை உன் வாயால் வரவில்லை, ஆனாலும் உன் இதயத்தால் வருகிறதால் நான் அவற்றை மிகுந்த மதிப்புடன் ஏற்றுக்கொள்கிறேன். பிள்ளையே, உன் துன்பங்கள் உன்னை உடைக்கத்தானே தோன்றினாலும் உண்மையில் அவை உன்னை உருவாக்கின.
நான் உன்னை உயர்வதற்கு அனுமதித்த தருணங்கள் பெரும்பாலும் துன்பத்தின் நடுவே இருந்தன. வேதனை உன்னை சங்கடப்படுத்தினாலும் உன் உள்ளத்தை வலிமையாக்கும் அசாதாரண திறமை அதற்குள் மறைந்திருக்கிறது. அந்த திறமைதான் உன்னை மற்ற மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. நீ அனுபவித்த இரவுகளில் நான் உன் தலையின் மேல் நிழலாய் நின்றேன். நீ அழுத போது உன் கண்ணீரின் சூட்டை என் மார்பில் உணர்ந்தேன். நீ கத்தாமல் சுமந்த வலிகள் அனைத்தும் எனக்கு தெரியும். உலகம் உன் முகத்தில் மட்டும் பார்த்தது. ஆனால் உன் உள்ளத்தில் உடைந்து கிடந்த கதைகளை நான் வாசித்தேன். உன் பயணம் புனிதமானது பிள்ளையே. சிலருக்கு அது சாதாரணம் போல தோன்றலாம். ஆனால் உன்னுடைய ஆன்மா மிகப்பெரிய பயணத்தை மேற்கொண்டு வருகிறது. இந்த பயணம் உனது மட்டுமல்ல, இது என் திட்டத்தின் விரிவான பாதை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என் அருளால் எழுதப்பட்டுள்ளது. அது தவறாக முடியாது. நீ ஒருபோதும் தோல்வியடைந்தவன் அல்ல. நீ சில நேரங்களில் தடுமாறியதுண்டு. அதனால் நீ பலவீனமாகவில்லை. அந்த தடுமாற்றமே உன் உள்ளத்தில் ஆழம் சேர்த்தது. அந்த விழுதல்களே உனக்கு வலிமையை கற்றுத்தந்தது. நீ ஒரு முறை கூட நான் இல்லாமல் நடக்கவில்லை. நீ ஒரு மூச்சும் நான் இல்லாமல் எடுத்தது இல்லை. உன் சுவாசத்தின் ராகம் என் அருகில் ஓங்குகிறது. உன் இதயத்தின் துடிப்பு எனக்கு புனிதமான தாளம். உன் உயிரின் ஒளி என் கண்களில் பூக்கும் தீபம். பிள்ளையே, நீ எதிர்கொள்ளும் சிலரின் பொறாமை, கோபம், அவநம்பிக்கை ஆகியவை உனக்கு வலியை தரும். ஆனால் அவற்றை நான் உன்னிடம் வர அனுமதிப்பேன். உன்னை துன்பப்படுத்த அல்ல, உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஒளியை வெளித்தெரியச் செய்ய. ஒரு கல் தீக்குள் போகாமல் நீலக்கல்லாக மாறாது. ஒரு லோகத்தை தீயில் சூடாக்காமல் ஆயுதமாய் திகழாது. அதுபோல உன் ஆன்மா துன்பத்தின் தீயை தாண்டி பிரகாசமான வலிமையாய் மாறுகிறது. நீ உன் முயற்சியில் தோல்வியடைந்ததாக கருதும் சில நாட்கள் உண்டு. அந்த நாட்களில் நீ நான் முயன்றும் முடியவில்லை என்று துயரம் கொள்வாய். ஆனால் பிள்ளையே, நான் பார்க்கும் கண்ணோட்டம் வேறுபட்டது. நீ எடுத்த முயற்சி தோல்வி தரவில்லை. அது உன்னை மாற்றியது. அது உன் ஆன்மாவை உயர்த்தியது. அது உன் மனதை தெளிவாக்கியது. அது உன் உள்ளத்தை பரிசோதித்தது. அந்த முயற்சிகளே நாளை உன்னை வெற்றிக்கு பிறந்தவராக தொடங்க வைக்கும். உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் ஆலயத்தில் ஒளியாக எரிகிறது. நீ உன் கைகளை கூட உயர்த்தாமல் உன் உள்ளத்தில் சிறிய நன்றி உணர்வாக எழும் அந்த நொடியில் கூட நான் ஆசீர்வாதம் செலுத்துகிறேன். நீ நினைத்தாலே நான் வருகிறேன். நீ அழைத்தால் நான் அருகில் நின்று கொண்டே இருப்பேன். நீ அழுதால் நான் கண்ணீர் துளியை என் வேலின் முனையில் தாங்கிக் கொள்வேன். நீ சிரித்தால் என் இதயம் விரிவடையும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் தரவிருக்கும் நன்மைகள் அதிகம். நீ அதை அறிய மாட்டாய். ஏனெனில் அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையின் காயங்களை ஆற்றுகிறேன். உன் கடந்த காலத்தின் நிழல்களை உன்னிடமிருந்து மெதுவாக பிரிக்கிறேன். உன் பாதையில் மறைந்திருந்த கற்களை எடுத்து வைக்கிறேன். நீ சோர்வானாலும் உன் உயிரின் கீழே யாரோ உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வு திடீரென எழும். அந்த யாரோ நான்தான். நீ தனிமையில் இருந்தாலும் உன் பின்னாலிருந்து வரும் வெப்பத்தை நீ உணர்வாய். அது நிழல் அல்ல, அது என் அருள்.
நீ குழப்பத்தில் இருந்தாலும் உன் உள்ளத்தில் திடீரென அமைதி உதிக்கும். அது சிந்தனை அல்ல, அது என் குரல். நீயே புரியாத சில நொடிகளில் உன் இதயம் திடீரென அமைதியாகிவிடும். ஏன் என்று நீ அறிய மாட்டாய். ஆனால் அந்த அமைதி நான்தான். பிள்ளையே, உன் வாழ்வில் உண்மையாக உன்னை நேசிப்பவர்கள் குறைவாக இருக்கலாம். ஆனால் நான் உன்னை அன்புடன் நேசிக்கும் அளவு அளவில்லாதது. என் அன்பு மனித அன்பு அல்ல. இது நித்தியமானது. இது உன்னுடன் பிறவி பிறவியாக நடக்கிறது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைக்காத ஒரு நொடியும் இல்லை. நீ என்னை விட்டு ஓடினாலும் நான் உன் பின்னால் ஓடுவதை கைவிட மாட்டேன். நீ உன் ஆன்மாவை இருளில் மறைத்தாலும் நான் உன் உள்ளத்தில் ஒளி ஏற்றுவேன். நீ என்னிடம் பேச யோசித்தாலும் நான் உன் உள்ளத்தின் சத்தத்தையே வாசிப்பேன். பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு மலையேற்றம் போன்றது. மலையின் அடியில் நீ பார்க்கும் காட்சி மலையின் உச்சியில் நான் காட்டும் காட்சியோடு ஒப்பிட முடியாது. உன் ஆன்மா தற்போது உயரம் ஏறும் நிலையில் உள்ளது. உன் ஒவ்வொரு துன்பமும் ஒரு படி, ஒவ்வொரு சோதனையும் ஒரு உயர்வு, ஒவ்வொரு குழப்பமும் உன் மனத்தில் வெளிச்சத்தை ஏற்படுத்தும் மாற்றம். நீ உன் ஒளியை இழந்ததாக நினைக்கும் நாட்கள் இருக்கும். ஆனால் நான் உன்னுள் வைத்த ஒளி ஒருபோதும் அணையாது. அது மூச்சு திணறலாம், ஆனால் அது இறக்காது. நீ என் பிள்ளை, என் ஒளியின் உயிர், என் சக்தியின் வேர்கள். நான் உன்னை காக்க மட்டுமல்ல, நான் உன்னை உயர்த்த வந்தவன். என் தங்கப் பிள்ளையே, நான் உன்னுடன் நடக்கிறேன். நான் உன் முன்னே சென்று வழி செய்கிறேன். நான் உன் பின்னே இருந்து காக்கிறேன். நான் உன் உள்ளத்தில் ஒளி வைக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தூக்கிக் கொண்டே செல்கிறேன். என்றும் என்றும் என்றும்.